Hi friends, good morning, welcome to my channel. எல்லாம் என்ன பண்ணுறீங்க? டிஃபனெல்லாம் செஞ்சு முடிச்சிட்டிங்களா? நான் இன்றைக்கி டிஃபன் செய்யலை, தம்பிக்கு மில்க் ஷேக் மட்டும் போட்டு கொடுத்தேன். இப்போ வந்து காய் வேறு எதுவும் இல்லை சமைக்கிறதுக்கு. காய்க்காரம்மா இப்போ தான் வந்திருக்காங்க. என்ன காய் கொண்டு வந்திருக்காங்கன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்ன காய் கொண்டு வந்திருக்க காய்க்காரம்மா?
எப்படி எப்படி
எல்லா காயும் கொண்டு வந்திருக்கு போல இருக்கு இன்றைக்கி.
எல்லா காயும் இருக்குது, கேட்டு பார்க்கலாம். என்ன காய் வேணும்? என்ன காய், என்ன காய்?
சொட்டரெல்லாம் பலமாக இருக்குது.
ஆ,
சொட்டரெல்லாம் பலமாக இருக்குது.
அது குளிர்ற பாப்பா, தேவை குளிர்.
அப்புறம் அவரைக்காய் எவ்வளோ?
ம், அவரைக்காயா?
கேரட் எவ்வளோ?
20 20 எடு.
என்ன திவள திவளவே இருக்குது.
தவள் தவளே தான், தவள் தவளே தான். ம்,
அப்புறம் வேற என்ன இருக்குது?
வேறு வாழைக்காய், கத்திரிக்காய், கொத்தவரங்காய், பீன்ஸு.
இந்த பூசணிக்காய் எவ்வளோ?
30 ரூபா பீஸ்.
30 ரூபா உனக்கு. அது அங்கே போனால் 20 ரூபாய்க்கு கொடுக்குறாங்க.
அரை கிலோ, அரை கிலோ, அரை கிலோ 40 ரூபாய் கடை மேலே.
உனக்கு இங்கே 30 ரூபா. அது திவளவே வச்சுக்கிது உனக்கு. கடமையால் 40 ரூபா உனக்கு.
40 ரூபாய். நான்லாம் கடையில் தேடினா வந்தோம். கத்திரிக்காய் வேணுமா?
அப்புறம் கத்திரிக்காய் வேணாம், நேற்று தானே வாங்கினேன், இருக்குது.
ம், கொத்தவரங்காய் வேணுமா?
கொத்தவரங்காய் எவ்வளோ உனக்கு?
20.
எல்லாம் உனக்கு 20.
தென்னலாடி.
சரி, வாழைக்காய் ஒன்று கொடு.
இந்த வாழைக்காயெல்லாம் கொடுக்கறோமா? 10 ரூபாய் கால் கிலோ.
ஒன்று இது கால் கிலோ வரும்.
ஒன்று கால் கிலோ, கால் கிலோ ஒன்று.
இது ஒன்று கால் கிலோ வருதா உனக்கு?
நான்லாம் எடை போட்டுன்னு தான் வந்துக்கிறேன். கம்மியெல்லாம் இல்லைடா. கடை மேலே போனால் 30 ரூபாய்க்கு கம்மி இல்லை. கால் கிலோ நான் 20 ரூபாய்க்கு கொடுக்குறேன்.
ஒரு புடலங்காய் 15, இது இவ்வளவே இருக்குது, இது 15 ரூபா.
இந்த படம் இந்தா 10 ரூபாய் உனக்கு இருக்குது. தவளைக்கு இது மாத்திரம் சொன்னாங்க. எடை போட்டியானா அங்கே எடை தான் போடணும் சொன்னாங்க. இங்கெல்லாம் போய் அங்கே நம்ம பீஸ் கணக்கெல்லாம் இங்கெல்லாம் கொடுக்கூடாது. கால் கிலோ வெந்திக்கீரை, சிறுக்கீரை
கீரை என்ன கீரை வச்சுருக்க? வெந்தயக்கீரையா? எங்கே எடு பார்க்கலாம்.
40 ரூபா, 30 ரூபா கட்டு. எது வேணும்? இது 40.
பார்த்தீங்களா மக்களே, என்ன காய் விலை எப்படின்னு எப்படி விற்கிறாங்க பார்த்தீங்களா? உங்கள் ஊர்லலாம் இப்படி தான் விற்கிறாங்களான்னு சொல்லுங்கள். எங்கள் காய்க்காரம்மா வர வர ரொம்ப மோசம் ஆகிட்டாங்க.
ம், உங்கள் ஊரில் யாருன்னு விற்கிறாங்கன்னு சொல்லு. இங்கே பாரு,
6 பொருள் வாங்கியிருக்கேன்.
30, 30, 60.
கால் நோன்னா சம்பாதிக்கிறதுக்கு சுற்றுற கால் தான் வலி எடுக்கும்.
அரிசி.
இரு கொஞ்ச நேரம் தம்பி வரட்டும். நீ வரலையேன்ட்டு என்ன பண்ணுறதுன்னு தெரியலையேன்ட்டு.
என்ன காய்? என்ன காய் வேணும்?
எதுவும் காய் இல்லையாம்மா. தக்காளியும் பீட்ரூட் மட்டும் வாங்கின்னு வரேண்ணா.
தக்காளி தக்காளி எவ்வளோ? 80 ரூபாய், 70 ரூபாய். எங்கடா 10 ரூபாய்க்கு கொடு, 10 ரூபாய்க்கு கொடு, 5 ரூபாய்க்கு கொடுன்றீங்களே.
ஆமாம், 70 ரூபான்னு தான் சொன்னான் கிலோ.
70 ரூபாய், 80 ரூபாய். நல்லா இருக்கிற தக்காளி 80 ரூபாய். அங்கே ஒரு மாதிரி சின்ன சின்ன காயினாக்கா
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த காய் வந்து 110 ரூபா.
110 ரூபாய்.
கீரையும் பூசணிக்காய்,
அதே அதே கடை மேலே போயிருந்தேன்னா 200 ரூபாய் விற்கும். இதே கால் கால் கிலோவே.
இந்த பச்சை மிளகா பார்த்தீங்களா?
கால் கால் கிலோவே.
என்னத்த சொல்கிறது?
என்ன பண்ணுறது? ஆ, என்னத்த சொல்கிறது?
எப்படி விலைவாசி விற்றா எப்படி நம்ம பொழைக்கிறது?
என்ன பண்ணி என்ன பண்ணுறதுன்றியா?
அதுதான் நானும் கேட்குறேன், எப்படி நம்மெல்லாம் பொழைக்கிறது?
எப்படி பொழைக்கிறது போம்மா.
கில்லு இப்படி பருப்பு போட்டு தான்.
சரி, எப்போ காட்டுறிய? இப்போ காட்டுறியா நாளைக்கா?
அதான் நாளைக்கு கடையலாமான்னு பார்க்குறேன். நாளை வரைக்கும் நல்லா இருக்குமா? நல்லா இருக்காது.
ஆ, நல்லா இருக்குது, நீ கடிச்சிடுமா.
ம், அதான் இப்போயே கடைஞ்சிட்றேன்.
வாங்க. ஆ ஆ, போய் என்ன போய் என்ன போகுண்டா ஓடு ஓடு.
இரு, இது எடுத்துகிட்டு வரேன், குண்டா எடுத்துகிட்டு வரேன்.
அங்கே தான் காய் தெரியுது,
காய்க்காரம்மா கீரை கிள்ளுறாங்க, டைம் இருக்குன்ட்டு.
அங்கே தான் காய் தெரியுது. ஒன்றே சொல்லுது. அங்கே தான் ராயகோட்டமே உக்காந்து.
ம், என்னமோ இன்னைக்கு காலையிலேருந்து ஒரு வேலையுமே ஆகவே இல்லை.
ஏன்?
என்னன்னு தெரில, அப்படியே பெஜாராகவே கும்முன்னு அப்படியே இருந்துட்டேன்.
ஆ, ஒரு ஒரு நாளைக்கு அப்படியே உடம்பு ஜோபே ஜோபு.
ம் ம்
ஒரு நாளைக்கு சீக்கிரம் சீக்கிரம் எழுந்து எல்லா வேலையும் செஞ்சால் நல்ல வேலை ஆயிடுது.
சரி, ஆமாம். இன்றைக்கி என்னமோ ஒரு வேலையும் ஆகலை, என்னமோ அப்படி பெஜாராகவே இருக்குது.
ம் ம்.
அப்படியே வெங்காயம் பூண்டை கொஞ்சம் உரித்து கொடுக்க சொல்லிடலாம் கையோட. வேலை நம்மளுக்கு ஈஸியாகும். கத்தி.
பார்க்கலாம் இரு.
ஆ.
கில்லு கீரை கிள்ளியா?